Vivaha The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
ஒட்டுமொத்த உலக மக்களுக்கு வந்து ஒரு பெரும் கொண்டாட்டம். தீபாவளி பொங்கல்லாம் தாண்டி இது பெரிய மகிழ்ச்சி.
நம்ம தெய்வங்களை நம்ம கும்பிடாம வேறு யாருங்க கும்பிட போகிறாங்க?
இந்த ஒரு 500 வருஷத்தில் நம்ம வந்து எத்தனை பேர் நம்ம தலைமுறைக்கு 10 தலைமுறைக்கு மேலே பார்க்காம இருந்திருப்போம். அது வந்து எல்லாருக்குமே அனுபவிக்காத ஒரு விஷயத்தை நம்ம ஒரு அழகான ஒரு சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் ஒரு மகிழ்ச்சியையும் உணர்ச்சி பெருக்கையும் நம்ம இது எல்லாராலும் இப்போ நம்ம எல்லாரும் கொடுத்து வைத்தவர்கள்.
ரொம்ப ஒரு 10 வருஷம் கழித்து ஒருத்தருக்கு வந்து குழந்தை பிறக்க போகுதுனாக்க அவர் எப்பேற்பட்ட சந்தோஷத்தில் அவர் இருப்பார். அதை மாதிரி சந்தோஷம்தான். 500 வருஷம் போராட்டம் இது. எத்தனையோ ஆயிரக்கணக்கான பேர் வந்து உசுரை கொடுத்துருக்காங்க. அதில் அவ்வளோ பேர் உசுரை கொடுத்து இன்றைக்கி கிடச்சிருக்கு. அந்த கிடச்சிருக்க அருமையை நம்ம தெரிஞ்சுட்டு அந்த ராமர் கோவிலில் இருக்க அதில் நம்ம வந்து எந்த விதமான விதண்டாவாதம்லாம் பண்ணாத அது நல்லபடியாக அதை அக்செப்ட் பண்ணிட்டு இது கிடச்சிருக்கிறத வந்து நம்ம தக்க வச்சுக்கிறதுக்கு நல்லா மெயின்டைன் பண்ணுறதுக்கு நம்ம பார்க்கணும். அது
ஜெய் ஸ்ரீராம். தமிழ்நாடுன்னு சொல்ல முடியாது, இந்தியான்னு சொல்ல முடியாது, ஒட்டுமொத்த உலக மக்களுக்கு வந்து ஒரு பெரும் கொண்டாட்டம். தீபாவளி பொங்கல்லாம் தாண்டி இது பெரிய மகிழ்ச்சி. இப்போ எத்தனையோ தலைவர்கள்லாம் வந்திருக்காங்க, முயற்சி பண்ணி முடியல. இருந்தாலும் Modi சார் தலைமையில் வந்து இப்போ ஒரு முயற்சி, பெரும் முயற்சி எடுத்து 500 ஆண்டு கால கனவு வந்து இப்போ தமிழக இந்த ஒட்டுமொத்த உலக மக்கள் சார்பாக வந்து நிறைவேற்றிருக்கிறாரு. ரொம்ப பெரிய மகிழ்ச்சி.
இனப்பிரச்சனையாக மத பிரச்சனையாக பார்க்காம ஒரு ஹையஸ்ட் சுப்ரீம் கோர்ட்டில் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டை படி நம்ம அனுசரிக்கணும். இது எல்லாருமே செலிப்ரேட் பண்ணலாம். இது ராமர் நம்புகிறவங்களோ ராமர் நம்புறவங்களோ பாரத தேச புண்ணிய பூமிக்காக இதை செலிப்ரேட் பண்ணுறது நமக்கும் நல்லது, எல்லாருக்கும் நல்லது.
நம்ம தெய்வங்களை நம்ம கும்பிடாம வேறு யாருங்க கும்பிட போகிறாங்க? It's our nation thing. அதனால் அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. ஸோ எங்களுடைய செலிப்ரேஷன் டே, நம்ம நாட்டினுடைய செலிப்ரேஷன் டே. Modi க்காக கிடையாது, ஜென்ரலாகவே வந்து விளக்கேற்றுறது அது யார் சொன்னாலும் கேட்டுக்கணும்.
தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா மட்டும் இல்லை, உலகத்திற்கே ஒரு விடிவு காலம்தான் இன்றைக்கி. ராமர் கோயிலுங்கிறது இன்றைக்கி நேற்றுக்கு இதுங்கிறது இல்லை, 550 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம ஒரு கும்பாபிஷேகம் பார்க்குறதுங்கிறது நம்ம ஜென்மாவில் பண்ணின ஒரு மகா பெரிய புண்ணியம் இது.
பிரதிஷ்டை பண்ணது, ராமரை பிரதிஷ்டை பண்ணது எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். இது வந்து ஒற்றுமைக்கு ஒரு இலக்கணம். ரொம்ப நாள் போராடினது இப்போ கிடச்சதுக்கு. அப்புறம் இந்த மாதிரி ஒரு ஜனரஞ்சகமாக உலகம் பூரா இதை பற்றி பேசுகிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ராம் ராம், நமஸ்காரம். இன்னைக்கு வந்து உலகமே எதிர்பார்த்த ஒரு சிறப்பான ராமர் கோயில் பிராண பிரதிஷ்டை நடைபெற்றது. மக்கள் எல்லோரும் மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள்.
ஜெய் ஸ்ரீராம்.
Bharat Mata Ki Jai. எல்லா இந்தியாவில் உள்ள எல்லா பெரியவாளுடைய ஆசீர்வாதம், ராமர் ஆசீர்வாதம், நம்ம தேசத்தில் எந்த ஒரு கலவரம் இல்லாமல் அழகாக நடந்தது. ரொம்ப சந்தோஷம்.
இது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம் நமக்கு எல்லாருக்குமே. ஏன்னா இந்தியாவில் பிறந்தவ எல்லாமே ரெண்டே தான் சொல்லுவாங்க பொதுவாக. ஒருத்தர் வந்து எல்லாருமே ஹிந்துஸு, இல்லைன்னா நான் ஹிந்துஸ், அவ்வளோதான். நம்ம எல்லாருமே ஏன்னா ஒரே குடும்பமாக இருந்து எல்லாம் இப்படி தான் இருந்தது தான் இது. பின்னால் வந்த படையெடுப்புக்காக நம்ம எல்லாரும் நிறைய மதங்கள் உள்ளே வந்தது, மாறினதுலாம் ரெண்டாம் பட்சம். இது என்ன சந்தோஷப்பட வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா, தார்மீகமாக, நியாயமாக, சட்டபூர்வமாக வந்த ஒரு தீர்ப்பின் அடிப்படையில், ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டே இது வந்து ப்ரூவ் பண்ணி அவங்களே வந்து எல்லாம் அக்செப்ட் பண்ணி ஒரு வந்த ஒரு பெரிய ஒரு இது சாதனை வந்து இந்த ராம ஜென்ம பூமி வந்து உண்டாகிறதுக்கு காரணம். அதை வந்து தீர்ப்பு வந்தாலும் அதை எடுத்து நடத்தணும் இல்லையா? அதை அழகாக எடுத்து நடத்தி பிளான் பண்ணி எல்லாருமே நம்ம எல்லாரும் அதை கான்ட்ரிபியூட் பண்ணிக்காங்க. இல்லை, நான் கேள்விப்பட்ட மட்டும் எல்லாருமே வந்து இது எல்லா காஸ்ட்டு, எல்லா இவங்க ரிலீஜன்ஸ் எல்லாருமே பண்ணுறதானே நான் நிறைய கேள்விப்பட்டேன். இந்த ஒரு 500 வருஷத்தில் நம்ம வந்து எத்தனை பேர் நம்ம தலைமுறைக்கு 10 தலைமுறைக்கு மேலே பார்க்காம இருந்திருப்போம். அது வந்து எல்லாருக்குமே அனுபவிக்காத ஒரு விஷயத்தை நம்ம ஒரு அழகான ஒரு சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் ஒரு மகிழ்ச்சியும் உணர்ச்சி பெருக்கையும் நம்ம இது எல்லாராலும் இப்போ நம்ம எல்லாரும் கொடுத்து வைத்தவர்கள்.
விளக்கேற்றி கொண்டாடுறதுங்கிறது நமக்கு இப்போ இந்த பாரத தேசத்து புண்ணிய பூமிக்கு ஒரு மாபெரும் லீடராக பார்க்குறோம் Modi யை. பிஜேபிக்காரனை நான் சொல்ல, ஒரு ஹிந்துவாக சொல்கிறேன் நான். லீடர் சொல்லியிருக்காரு, அவர் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் படி விளக்கேற்றினா நல்லதுன்னாங்க. ஸோ விளக்கேற்றுறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் பெரிய இது கிடையாது.
விளக்கு ஏற்றினா அன்னிலேருந்து எல்லா இடத்துலையும் விளக்கு என்றைக்கும் எரிஞ்சுட்டு இருக்கும், அணைஞ்சுட்டு இருக்கும். விளக்கு எவ்வளோ பிரகாசமாக இருக்கோ அதுபோல் வாழ்க்கையில் எல்லா நிலையிலும் பிரகாசம் ஏற்படும். குழந்தைகள் இல்லாத பிராக்கிங்க பகாதி எல்லாம் சிரமப்படும். இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ராமருக்கு எவ்வளவு சௌரியம் கட்டப்பட்டு எவ்வளோ சௌரியத்தை அடைஞ்சாரோ அந்த மாதிரி கட்டங்கள்லாம் நிவர்த்தியாகி விளக்கில் வாத்தில் வாழ்க்கையில் விளக்கை எரிந்து விளக்கமாக இருக்கக்கூடிய காலத்திற்காக அறிகுறியாக விளக்கை ஏற்றி வைக்கிறோம். அதுக்காகத்தான் எழுதி சொல்லியிருக்காரு.
அப்பீல் பண்ண மாதிரி எல்லா வீட்லேயும் இப்போ விளக்கேற்றி அது ஒரு மங்களகரமான ஒரு நிகழ்ச்சியாக அவங்கவுங்க வீட்டு ஃபங்க்ஷன் மாதிரி அதை பாவித்து பண்ணுறது ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது.
விளக்கேற்றுறதுனால நல்லது நடக்கும் எல்லா இடத்துலையும், வீட்லேயும் சரி வெளியிலேயும் எல்லா இடத்துலையும் 5 இடத்துல விளக்கேற்ற சொல்லியிருக்காங்க. அதை ஏற்றுறதுனால பெரிய நன்மைகள் ஏற்படும். விளக்கேற்ற ஏற்ற இருள் அகலும், நல்ல ஞானம் பிறக்கும். அதுதான் ஒரு பெரிய தத்துவம். அது இல்லாமல் எல்லோரும் குட் மார்னிங் வணக்கம் எல்லாம் ராம் ராம் சொல்லுங்க. அது வந்து நிறைய சக்தி கொடுக்கும், நிறைய பவர் கொடுக்கும். அன்றைக்கி நாள் ஃபுல்லாக நல்லாயிருக்கும். ராம் ராம்.
ஒரு குடும்பத்தில் வந்து குழந்தைகளே இல்லாத ரொம்ப ஒரு 10 வருஷம் கழித்து ஒருத்தருக்கு வந்து குழந்தை பிறக்க போகுதுனாக்க அவர் எப்பேற்பட்ட சந்தோஷத்தில் அவர் இருப்பார். அதை மாதிரி சந்தோஷம்தான். 500 வருஷமாக வந்து ராமர் பிறந்த இடத்துல அவருக்கு வந்து எந்த விதமான இடமும் இல்லாத நாம் வந்து வச்சுருந்தோம். என்ன 1000 காரணங்களுக்காக வரக்கூடாது வச்சுருந்தோம். ஆனால் அத்தனை பேர் வந்து இதில் போராடி உசுரை கொடுத்துட்டு கடைசியில் பார்த்தோம்னாக்க சட்ட ரீதியாக தான் ஒரு ஒரு இடத்துலேருந்தும் வரத்துக்கு ஆரம்பிச்சிருக்கு.
ஆச்சா, அது முதல்ல ஆரம்பிச்சதுங்கிறது வந்து இந்த கே நாயர்னு வந்து ஒரு மலையாளி இருக்கார். அவர் தான் அதற்கு வந்து என்ன நேரு சொன்னதையும் வந்து நோன்னு சொல்லிட்டு அவர் இதுதான் இப்படி தான் நடக்கும் அப்படின்ட்டு பண்ணுவேன் அப்படின்னுட்டு அவர் தீர்மானமாக சொன்னார். அது அவர் சொன்னது தான் பேஸு. அதுலேருந்து போராட்டத்தில் வர்றதுக்கு கிடச்சது தான் இன்றைக்கி வந்து இந்த ராம ஜென்மபூமிங்கிறது வந்திருக்குது.
கார்த்திகை தீபத்தை விளக்கேற்றி நம்ம பார்த்துருப்போம், இல்லை வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனை விளக்கேற்றி நம்ம பார்த்துருப்போம். இப்போ வந்து இந்த ராம ஜென்மபூமி இப்போ அந்த கும்பாபிஷேகம் நடந்ததை ஒட்டி வந்து Modi சார் வந்து டெய்லியும் இந்த இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் உங்கள் வீட்டில் விளக்கேற்றுங்கன்னு சொல்லியிருக்கிறாரு.
நீங்கள் வந்து நான் இன்றைக்கி ஃபுல்லாக நான் வந்து இது டிவி பார்த்து தான் உட்காந்தோம், எல்லாருமே பார்த்தோம், எல்லாரும் பார்த்துருப்பாங்க, பெரிய ஸ்க்ரீனில் பார்த்துருப்பாங்க, வீட்டில் உட்காந்து பார்த்துருப்பாங்க. நீங்கள் பார்த்தா வச்சுங்களேன், அந்த கொண்டாட்டம்ன்றது ஒரு தனிப்பட்ட ஆளுக்கு இல்லாமல் பொதுவாகவே நீங்கள் வந்து நீங்கள் பார்த்தா நம்ம இந்தியா முழுசுமே பார்த்துக்கலாம். நீங்கள்
இது வந்து வருஷா வருஷம் வந்து இந்த நாளை வந்து கொண்டாடணுங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. இருந்தாலும் வந்து இன்றைக்கி வந்து அரை நாள் லீவ் விட்டது ரொம்ப எனக்கு ஒரு வருத்தம். எப்படின்னாக்கா இந்த நாளை வந்து கொண்டாடுற விதமாக வருஷா வருஷம் இந்த நாளை வந்து ஒரு விடுமுறையாக அறிவிச்சாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும்.
Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா, தி சென்னை சில்க்ஸ்.